ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பனிமலர் ஹாஸ்பிட்டலை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா buymote shopping app. இவங்க தான் வந்து இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. நம்ம இப்போ டாபிக் உள்ள போகலாம் வாங்க. பனிமலர் அப்படின்னா பனிமலர் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் பூந்தமல்லி பக்கத்தில் வரதராஜபுரம் அப்படின்ற இடத்துல தான் இந்த பனிமலர் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இந்த பனிமலர் ஹாஸ்பிட்டலை பற்றி ஏன் நான் முழுசாக இந்த வீடியோவில் போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்காக ரொம்ப குறைந்த விலையில் இது நம்ம மருத்துவ நம்ம மெடிக்கலுக்கு மட்டும்தான் நம்ம இங்கே பைசா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம பெட் சார்ஜு எதுவுமே இருக்காது, டாக்டர் ஃபீஸும் எதுவும் இருக்காது. இங்கே பாருங்கள், இதுதான் ஹாஸ்பிட்டலு. இது நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம உள்ளே போகிற வழி இது. நான் இந்த ஹாஸ்பிட்டலில் நானும் நிறைய டைமு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ இந்த வீடியோவில் முழுசாக நம்ம எல்லாமே பார்க்க முடியும். பாருங்கள், இந்த பக்கமாக போயிட்டு இது காலேஜும் இருக்குது, உள்ளவே காலேஜ் இருக்குது, கேன்டீன் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டுக்கும் இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கலாம். எதுவுமே வந்து சார்ஜஸ் கிடையாது. இது வந்து காலேஜ், மெடிக்கல் காலேஜ். இது ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா கேன்டீன் இருக்குது. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இது இந்த பில்டிங் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் பார்க்க வேண்டிய பில்டிங் இது. எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே உள்ளே பார்க்குறாங்க. Emergency twenty four into seven எமர்ஜென்சியும் ஃபுல்லாகவே இங்கே வந்து எப்போவுமே பார்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸ், இந்த ஹாஸ்பிட்டலுடைய என்ட்ரன்ஸ் இதுதான். இது உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம புதுசாக வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு மட்டும் எடுத்துகிட்டு வரணும். ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான் அந்த நம்பரை பார்த்து அவங்க என்ட்ரி பண்ணுவாங்க. புதுசாக வர வர ஒரு ஹாஸ்பிட்டலுடைய பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து ஆதார் கார்டு கண்டிப்பாக தேவை. இந்த கார்டு பதிவு பண்ணுறதுக்கும் பார்த்தாலும் இங்கே வந்து ஃப்ரீயாக தான் பதிவு பண்ணுவாங்க. எதுவும் பைசாலாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல வந்து மத்தியானம் சாப்பாடு, காலையில் டிஃபனு எல்லாமே வந்து டோக்கன் கொடுப்பாங்க. இந்த இடத்துல ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அட்டெண்டர் யாராவது இருந்தாங்கன்னா கூட வராங்க இல்லையா பேஷண்ட்டு கூட அட்டெண்டர் அவங்கெல்லாம் வரவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே ஃப்ரீ தான். இது நீங்கள் டோக்கன் மட்டும் வாங்கிட்டு போயிட்டு அந்த இடத்துல கேன்டீன் பக்கத்தில் இருக்கும், அந்த இடத்துல சாப்பிட்லாம். இங்கே மெடிக்கல் ஷாப்பும் உள்ளவே இருக்குது, ஆப்ரேஷன் தேட்டரையும் உள்ளவே இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியுமே இதுக்குள்ளவே எல்லாமே இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே எல்லா வகையான இன்சூரன்ஸ் எல்லாம் கூட இருக்குது. நீங்கள் லைவாக நேரில் கூட போய் பார்க்கலாம். நான் இந்த பதிவு பண்ணுறது எதுக்காகன்னா, நான் நிறைய டைம் இந்த ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆளுங்களும் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. எல்லா பேஷண்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு சிறப்பாக ட்ரீட்மெண்ட்டும் பார்க்குறாங்க. நீங்கள் லைவாக நீங்களும் போய் பாருங்கள். அந்த ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய channel name K K family vlogs. Thank you. என்னுடைய channel name K K family vlogs. Thank you for your support.